பல இந்த பௌத்த பிக்குகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கம்பெனி ஆட்டு இல்லை, சரியா, நிறுவனங்களை பதிவு செய்கிற 2007 ஏழாம் இலக்க அந்த சட்டத்துக்களை வந்து தங்களை ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷனாக பதிகிறாங்க. நிறைய பன்சாலைகள், பழமை வாய்ந்த பன்சாலைகளுடைய கணக்கு பன்சாலைகள் வந்து இன்றைக்கும் இந்த கம்பெனி அட்டைகளை பதியப்பட்டு இலங்கையில் நிறைய இருக்குது. அப்போ இதை வந்து நீங்கள் என்னென்ன நிப்பாட்டிலும் நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னால், அதான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வடகிழக்கில் வந்து எத்தனையோ பேர், சரிதானே, எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்காங்க. இன்றைக்கு என்ன செய்யணும், அந்த தையிட்டி விகாரைக்கு இப்படி ஒரு இஷ்யூ ஒன்று வந்தால் என்ன செய்யணும், சேவை ஜெனரலுக்கு கடிதம் ஒன்று எழுதணும். இதெல்லாம் சிறிய விஷயங்கள். மட்டும் இந்த விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையான விஷயம், பன்சாலை கட்ட முதல் வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கணும், அதை நிப்பாட்டி இருக்கணும்.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலுக்காக எங்களோடு இணைந்திருக்கின்றார் குகதாஸ் பிரகாஷ், சமூக அபிவிருத்தி கட்சியினுடைய பொதுச் செயலாளர். சமகால அரசியல் தொடர்பாக சில விடயங்களை நாங்கள் விவாதிக்க வேண்டியிருக்கின்றது. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. திருகோணமலை அபிவிருத்தி குழு கூட்டம் நிறைவடைந்திருக்கின்றது. கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நிறைவடைந்திருக்கின்றது. யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நிறைவடைந்திருக்கின்றது. இவ்வாறு இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மக்களுக்கு செய்யப்பட வேண்டிய திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக பல்வேறு விவாதங்கள், கருத்து முன்வைப்புகள், விமர்சனங்கள் எல்லாம் இந்த டிசிசி மீட்டிங் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக முதலாவது வினா, இந்த கூட்டங்களில் அதிகளவாக கதைக்கப்பட்ட ஒரு விடயம் வருகின்ற நிதி திரும்பி செல்லுகின்ற விடயம். இது திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்தவரையில் எப்படி இருக்கின்றது? திருகோணமலை மாவட்டத்தை தளமாக கொண்டு இயங்குபவர் என்கின்ற அடிப்படையில் இந்த கேள்வி. திருகோணமலை மாவட்டத்தில் இந்த அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக நிதி திரும்புதல் என்கின்ற விடயம் எப்படி இருக்கின்றது?
இப்போ நிதி திரும்புகிற விஷயத்த பார்த்தாருன்னு சொன்னால், இப்போ பட்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, பாதீடு. அப்போ அந்த பாதீடை நீங்கள் பார்த்தீங்கன்னா வளையமாக நவம்பர் மாதம் அப்படி போடுவாங்க. இந்த எலெக்ஷன் நடந்தாலும் நாங்கள் ஜனவரி மாதம் மட்டும் போட்டிருக்காங்க. அந்த பாதீடு முடிஞ்சோடனே, அந்த பட்ஜெட் முடிஞ்சோடனே வந்து பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாதத்தில் வந்து அதுக்குரிய அலோகேஷனை அனுப்பணும். ஆனால் இப்போ நாங்கள் திருகோணமலையில் கிட்டத்தட்ட நாங்கள் 20 வருஷமாக இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்கிறதால வந்து என்னென்னு சொன்னால், இப்பயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அலோகேஷன் சில நேரத்தில் குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வராது. வராமல் அந்த அலோகேஷன் பிந்தி தான் நாங்கள் கொடுப்பாங்க. கொடுத்தாலும் அதுக்குரிய இம்ப்ரெஸ் நிதி இருக்குது தானே. அந்த நிதி கூடிய என்னென்னு சொன்னால் இவங்க டிசம்பர் மாதம் அப்படித்தான் வந்து அந்த நிதியை வழங்குறது. அப்போ இதால் வந்து என்னென்னு சொன்னால், அப்போ அதே அதிகாரிகள் வந்து ஒரு திணைக்கள தலைவரோ இல்லாட்டி ஒரு இங்கே உள்ள செயலாளரோ என்னென்னு சொன்னால் அந்த நிதியை ஒரு திட்டமிட்ட அடிப்படையில் செலவழிக்கலாது. இப்போ உதாரணத்துக்கு என்னென்னு சொன்னால், இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சம்மந்தமாக கதைச்சிருந்தாங்க. அவங்க கண்டிப்பாக பார்லிமெண்ட்ல என்ன சொன்னால் இந்த வடகிழக்கு மாகாணத்துக்குரிய இந்த நிதி இம்ப்ரெஸ் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ மூன்றாம் மாதம் மார்ச் மாதத்துல நிதியை வந்து அலோகேட் பண்ணினான்னு சொன்னால் அதுக்குரிய நிதியை அது இம்ப்ரெஸ் வந்து அதோட வழங்கிடணும். வழங்கினா தான் அந்த திணைக்கள தலைவராக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு அரசாங்க அதிபராக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு ப்ரொவின்ஷியலில் பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் ஃபினான்ஸ் சரிதானே, அப்போ அவரால் அந்த நிதியை ப்ரொவின்ஷியல் இருக்குது சீஃப் செக்ரட்டரி கூட பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. அப்போ அந்த நிதியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் செலவழிக்கிறேன்னா ஒன்றில் ப்ரொக்யூமெண்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு பர்ச்சேசிங் இருக்கட்டும், வேறு விடயங்களாக இருக்கட்டும், அது ப்ரொக்யூமெண்ட் மேனுவல் ப்ரொக்யூமெண்ட் கைட்லைனை அடிப்படையாக கொண்டு இல்லாட்டி அவங்களோட வேறு தேவைகளுக்கும் அதை பாவிக்கிறேன்னா அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த நிதியை வச்சிருத்தான் அந்த வேலை செய்யலாம். அப்போ பாராளுமன்றத்தில் இவங்க கதைச்சு அந்த எங்கட வடகிழக்கு மாகாணத்துக்குரிய நிதிகளை வந்து அந்த அலோகேட் பண்ணிக்க அந்த நிதியை ஒதுக்கிடணும். ஒதுக்கினா அந்த வேலை முடிஞ்சிடும். முடிஞ்சால் டிசம்பர் 31க்குள்ளே அவங்களோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அவங்க ரெடி பண்ணி இங்கே வந்து அசிஸ்டன்ட் ஆடிட்டர் ஜெனரலுக்குள்ளாக அவங்களோட ஆடிட்டர் ஜெனரலுக்கு அனுப்பி அதை வந்து ரெடி பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. இப்படித்தான் நடக்கணும். ஆனால் இங்கே வந்து என்னென்னு சொன்னால் மத்திய அரசாங்கம் விடுற புள்ளியால் வந்து இங்கே ஒன்றில் மாகாணத்துக்கும் மற்ற அந்தந்த மாவட்டங்களில் உள்ள மாவட்ட செயலங்களுக்கு இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. எதிர்காலத்தில் இந்த பிரச்சனை வந்து
இதில் உண்மையாவே மத்திய அரசாங்கத்திடம் இருந்துதான் பிரச்சனைகள் வருகிறதா அல்லது இங்க இருக்கக்கூடிய மாகாண சுகாதாரத்துறையாக இருக்கட்டும்?
மத்திய
ஏனென்றால் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இந்த சுகாதாரத்துறை தொடர்பாக ஒதுக்கப்பட்ட நிதியை இங்கிருக்கக்கூடிய மாகாண சபை சுகாதாரத்துறை வந்து ஒழுங்காக செலவழிக்கவில்லை, 10 நாட்களுக்குள் எப்படி செலவழிக்கப் போகிறீர்கள் என்று பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். அதற்கு பதில் அளிப்பதற்கு திணறியிருந்தார்கள்.
அதான் அந்த அதாவது என்னன்னு சொன்னா இப்ப நான் சொன்ன விஷயம் வந்து இப்ப இல்லை, இது நான் அறிஞ்சு 20 வருஷமா இதான் நடக்குது. இப்ப சில திணைக்கள தலைவர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த நிதியை டிபாசிட்ல வைப்பாங்க. அதாவது 31 மார்ச் டிசம்பர்ன்னு சொல்லி அந்த இதை அவங்க அந்த செக் எழுதி வச்சு போட்டு அந்த வேலை திட்டத்தை முடிச்ச பிறகு அந்த செக்கை இஷ்யூ பண்ணுவாங்க. ஆனால் அது வந்து என்னன்னு சொன்னா ஒடிக்குவாரியது வந்து அந்த திணைக்கள தலைவருக்கு ஒரு பிரச்சனையே வரும். ஆனால் அவங்க அந்த ஆக்ஷன் ஜெனரலோட கதைச்சி பேசி வரண விஷயங்களை செய்யலாம். அது ஒரு சட்டத்துக்கு முரணான விஷயமா இருந்தானு சொன்னா அந்த நிதியை வந்து இவங்க மத்திய அரசாங்கத்துல போல இப்ப மாகாண அரசாங்கத்தில் உள்ள நிதி மற்றது இங்க மாவட்ட செயலத்துக்கு கூட நிதி வந்து மத்திய அரசாங்கத்துக்கு தான் திரும்பி போகுது. மத்திய அரசாங்கம் தான் வந்து அந்த பட்ஜெட்டை போட்டு அந்த மத்திய அரசாங்கம் தான் வந்து நிதி அனுப்பணும். அதுக்குரிய காசையும் அனுப்பணும். அலோகேஷனை அனுப்பி ப்ளஸ் அதுக்குரிய காசும் அனுப்பினா தான் வந்து இந்த விஷயங்களை எதிர்காலத்துல வந்து சரியான முறையில நடைமுறைப்படுத்தலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நாளைக்கு டிசம்பர் 31, 10 நாளைக்கு முதல் அதுக்குரிய அலோகேஷனோ நிதி வந்து அதை செலவழிக்கலாம்.
அப்ப இது வந்து மத்திய அரசாங்கம் விடுற பிள்ளை தானே. அது வந்து என்னன்னு சொன்னா இப்ப பாராளுமன்ற உறுப்பினரோ இல்லாட்டி அந்த பணிப்பாளர் சுகாதார அமைச்சின் பணிப்பாளராக இருக்கட்டும், அப்ப இது ரெண்டுக்குள்ள இஷ்யூ வந்து எங்கன்னு சொன்னா மத்திய அரசாங்கத்துல இந்த பிரச்சனை வருது.
வடமாகாண சுகாதார சேவைகள் பணி.
இப்போ ஒரு சும்மா சொல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் உண்டு 6 மாதத்துக்குன்னு சொன்னா அப்ப ப்ரொக்யூர்மெண்ட் கைட்லைன்ல சொல்லுது அப்படின்னு சொன்னா முதலாவது 20% அட்வான்ஸ் அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி அதுக்குரிய காசை வந்து ஒதுக்கணும்னு சொல்லி அப்ப காசை ஒதுக்காம டெண்டரை கோல் பண்ணிட்டு அப்ப அந்த காசை வந்து என்னென்ன அந்த கண்ட்ராக்டரோட முரண்படையிலான ஒரு திணைக்கள தலைவர். அப்ப அந்த காசு என்ன செய்யும்னு சொன்னா டிசம்பர் மாதத்துல இது செய்ய அவங்களும் வேலை செய்ய மாட்டாங்க. அப்ப இங்க பில்லை பார்த்தா கொஞ்சமா தான் இருக்கும், அதை பே பண்ணி போட்டு மிச்சம் அனுப்புவாங்க.
ஆகவே இந்த நிதி பற்றாக்குறை பிரச்சனைக்கு அரசாங்கம் எவ்வாறான, அதாவது நிதி ஒதுக்கீடுதலில் இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு எவ்வாறான தீர்வுகளை முன்வைக்க வேண்டும், அல்லது இந்த என்பிபி அரசாங்கம் எப்படியான தீர்வுகளை முன்வைக்கும் என்று எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இப்போ கடந்த கால அரசாங்கம் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கிழக்கு மாகாண சபை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிழக்கு மாகாண சபைகளுக்கு ஒதுக்கப்படுற நிதி சரியான குறையான நிதியாக ஒதுக்குறாங்க. இப்போ நீங்கள் டூரிசத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10 மில்லியனோ 15 மில்லியன். அப்போ ஏனைய திணைக்களங்களுக்கும் வந்து அதே மாதிரி நிதியை ஒதுக்கின்னு சொன்னால் அந்த குறுகிய அளவு நிதிக்குள்ளார அந்த விஷயத்தை செய்யலாம். அதுவும் வந்து இந்த அலோகேஷனை பிந்தி இந்த அவங்களோட அதுக்குரிய நிதியை பிந்தி அனுப்பிக்க வந்து எந்த வித வேலை திட்டங்களையும் வந்து செய்யலாம். இப்போ எதிர்காலத்தில் வந்து என்னென்னு சொன்னால் இந்த வடகிழக்கு வந்து யுத்தத்தால் பாதிக்கப்பட்டபடியாக இந்த என்பிபி அரசாங்கம் என்னென்னு சொன்னால் வடகிழக்குக்கு வந்து போதிய அளவு நிதியை வந்து அந்த பட்ஜெட் முடிய ஒரு ஏப்ரல் மாதத்துலேயோ இல்லாட்டிக்கு மே மாதத்துக்கு முதலையோ ரெண்டு அனுப்பினாங்களா இருந்தால் வேலை திட்டங்களை செய்யலாம்.
அதே மாதிரி வடக்கு கிழக்கில இருக்கிற இன்னும் ஒரு பெரிய பாரிய பிரச்சனை வந்து ஆக்கிரமிப்பு, காணிகள் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுதல் என்கின்ற பிரச்சனைகள் இருக்கிறது. மக்கள் அப்பப்போது ஆர்ப்பாட்டங்களை செய்வதும் பிறகு அதற்கு அரசியல்வாதிகள் சென்று வாக்குறுதிகளை வழங்கி செல்வதுமாக அந்த பிரச்சனைகள் நீடித்துக் கொண்டிருக்கின்றன. இதில் அரச காணிகளை வனவள திணைக்களம் ஆக்கிரமிக்கிறது என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்றது கிழக்கிலே திருகோணமலை. ஆகவே இது தொடர்பான விடயங்கள் தற்பொழுது எப்படி இருக்கிறது? இங்க இருக்கக்கூடிய தமிழ் தலைமைகள், தமிழ் கட்சிகள் இந்த விடயத்தை எவ்வாறு கையாளுகின்றன?
வனவள திணைக்களம் என்று சொல்லி அது வந்து மகாவலி அமைச்சுக்கெல்லாம் வருது. இப்போ அந்த மகாவலி அமைச்சுக்களை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிஸ்ட்ரி ஆஃப் மகாவலி அண்ட் அந்த அதுக்குள்ள இதுக்குள்ள சர்க்குலர் அடிச்சிங்கன்னு சொன்னாலே அதுக்குரிய சர்க்குலர்ஸ் எல்லாம் வரும். அந்த சர்க்குலரின் அடிப்படையாக கொண்டு தான் சொன்னால் இந்த வனவள திணைக்களங்கள் வந்து தங்களோட பணிப்பாளர் நாயத்தோட தான் இந்த சர்க்குலர் வெளியிடுறாங்க. வெளியிட்டு என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல எல்லாம் அரச காணியாக தான் இருந்து அவ்வளவு வந்து டிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவட்ட செயலாளருக்கு தான் சொந்தமாக இருந்து இது கிட்டத்தட்ட அந்த உலக பசுமை திட்டம் என்று சொல்லித்தான் இவங்க இந்த விஷயங்களை கொண்டு வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இவங்க வந்து நில அளவை பணிப்பாளர் நாயகத்தோட சேவை ஜெனரலோட சேர்ந்து அளக்குறல்ல. அதாவது நீங்கள் சேவை பிளான்லையோ சேவை டிபார்ட்மெண்ட் எங்கே நீ பார்த்தீங்கன்னா இது வந்து அவங்களுக்குள்ளால நடைபெற விஷயம் இல்லை. இவங்க தாங்களாக என்ன செய்கிறாங்க, தன்னிச்சையா என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் எங்கெங்கே இது இருக்கோ காணிகள் இருக்கோ அந்த காணிக்கு தங்கட கல்லை போடுறாங்க. போட்டு ஜிபிஎஸ் மூலம் தான் அதுக்குரிய மாக்களை வைக்கிறாங்க. மாக்களை வச்சு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை ஆக்கிரமிக்கிறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பெர்மிட் காணி இல்லாட்டி எங்களோட உறுதி காணின்னு சொன்னால் அவங்க டிஎஸ் ஆஃபீஸில் போனால் அவங்களுக்கு ஒரு ஃபோம் ஒன்று இருக்குது. அந்த ஃபோமை ஃபில் பண்ணி கொடுத்தா ஜிஎஸ்க்குள்ளால அவங்க டிஎஸ் ஆஃபீஸ் லேண்ட் ஆஃபீஸருக்குள்ளால டிஎஸ் என்ன செய்யணும்னா அந்த இதை ஃபோர்வர்ட் பண்ணுவார். அதாவது வட்டவலை இவருக்கு என்ன ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் ஆர்எஃப்ஓக்கு ஆர்எஃப்ஓ என்ன செய்வாருன்னு சொன்னால் அந்த காணி போய் பார்த்துட்டு இல்லாட்டு பிறகு அதை என்ன செய்வாருன்னு சொன்னால் இல்லைன்னு டிஎஃப்ஓடாக கிளியரன்ஸ் கொடுப்பாங்க. இவங்க கழட்டுவாங்க. கண்டிப்பாக இந்த காணியல் வந்து சேவை ஜெனரலூடாக சரிதான் நில அளவை பணிப்பாளர்னா அளக்கணும். இப்போ வந்து இந்த விஷயங்கள் வந்து தன்னிச்சையான முறையில் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் செய்கிறது வந்து வடகிழக்குல வந்து பெரிய ஆக்கிரமா இருந்தா கூடி இதே வந்து கண்டிப்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்காலத்தில் தன்னிச்சையான இவ்வாறான சர்க்குலர் வெளியிடுறதை நிப்பாட்டி ஒரு சர்க்குலர் வெளியிடுற டைப்பான சர்க்குலரை வந்து மக்களுக்கு ஒரு பாதிப்பு இல்லாத வகையில் இவங்க என்ன செய்யணும்னா ஒரு கேபினட் அப்ரூவலோடையோ இல்லாட்டி ஒரு பார்லிமெண்ட் அப்ரூவலோடையோ இந்த சர்க்குலரை வெளியிடணும். அப்போ எப்படியான சர்க்குலரை வந்து இல்லாம ஆக்கணும். அந்த அரசாங்க எப்படி இதுக்கு முன்னுக்கு இருந்துச்சோ அதே மாதிரி பிரதேச செயலாளருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் அதை கொடுத்தாங்கன்னு சொன்னால் எந்தவித பிரச்சனையும் வராது.
உள்ளூராட்சி தேர்தல்கள் தொடர்பாக தற்பொழுது பேசப்படுகின்றது. மாகாண சபை தேர்தலும் இடம்பெறவிருப்பதாக அறிய முடிகிறது. உள்ளூராட்சி சபை தேர்தல் தொடர்பாக இருக்கக்கூடிய சட்ட பிரச்சனைகளை திருத்தி அதே போன்று மாகாண சபை தொடர்பான சட்ட பிரச்சனைகளை திருத்தி தான் இந்த தேர்தல் இடம்பெறும் என்று கூறப்படுகிறது. ஆகவே இதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எப்படியான நடவடிக்கைகளை எடுக்கும் என்று எதிர்பார்க்கிறது?
இப்போ நீங்கள் உள்ளூராட்சி மன்றங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க நாமினேஷன் புதுசாக தான் கோல் பண்ணுவாங்க. மற்றது மாநசபை வந்து இன்னும் அந்த எல்லை நிர்ணயங்கள் வந்து இன்னும் முடியலைன்னே சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியம்னு சொல்லலாது. ஆனால் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஏப்ரல் மாதத்துக்குள்ளே வந்து அந்த தேர்தலை நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் இப்போ இந்த கிழக்கு மாநிலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இத்தனை வருஷமாக, அதாவது 1986 87லேருந்து இது வரைக்கும் வந்து எந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் வந்து உபவிதிகள் இல்லை, பைலோஸ். அதான் அந்த ஒவ்வொரு ஒரு பிரதேச சபைகள், ஒவ்வொரு ஒரு நகர சபைகள், ஒவ்வொரு ஒரு மாநகர சபையும் தனித்தனியாக செய்யணும். மக்களை கூப்பிட்டு ஒவ்வொரு வருஷம் வந்து அந்த மீட்டிங்கை போட்டு அவங்க இதை செய்யணும். செய்து அது வந்து என்னென்னு சொன்னால் ஏசிஎல்ஜி சிஎல்ஜி ஊடாக, அதுக்கு பிறகு chief secretary, CM secretary, governor ஊடாக உள்ளாட்சி மாகாண சபையில் அமைச்சுக்கு அனுப்பப்பட்டு அந்த அமைச்சர் அதை வர்த்தமானியில வந்து பிரசுரிப்பார். அதுதான் உண்மையான பைலோ. இங்க வந்து இந்த பைலோ இல்லாம தான் இவங்க இயங்குறாங்க. அப்ப இந்த பைலோக்கள் வந்து முதலே தயாரிக்கப்பட்டு இருந்தா அந்தந்த நகர சபையோ மாநகர சபையோ பிரதேச சபைக்கோ அந்தந்த தலைவருக்கும் அந்தந்த சபைக்கும் தான் கூடுதலான அதிகாரம் இருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா எங்களோட கிராம சேவர் ஜிஎஸ் கூடி இருந்தா கூடி ஜனாதிபதி கூடி தன்னையே உறுதிப்படுத்துறதுக்கு வந்து ஜிஎஸ்ட போய்தான் உறுதிப்படுத்தணும், இல்லை டிஎஸ்ட போய் தான் உறுதிப்படுத்தணும். அதே மாதிரி ஜனாதிபதியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த திணைக்களங்களா இருந்தாலும் இந்த பைலோ சட்ட மூலங்கள் இருந்தால் அந்த சபைக்கு வந்து அந்த தலைவருடாகவோ இப்ப சபை இல்லாட்டியும் அந்த செயலாளருடாக தான் இந்த விஷயங்களை கையாளலாம். அப்ப இது இல்லாதபடியாக தான் இன்னைக்கு நான் நினைக்கிறேன் கிழக்கு வடக்கு மாநிலத்திலையும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதால வந்து இன்றைக்கு நீங்க தொல்லியலா இருக்கட்டும், இந்த எங்களோட ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், இல்லாட்டிக்கு வேறு திணைக்களங்கள்ற அந்த கையாடல் பிரச்சனைகள் நடக்கிறது காரணம் என்னன்னா சட்ட மூலங்களை இவங்க தயாரிக்கிறது. தயாரிச்சா தான் எதிர்காலத்துல வந்து இவ்வாறான ஒரு இந்த கிளீன் ஸ்ரீலங்காண்டு போய்க்கு இந்த அரசாங்கம் வந்து கண்டிப்பா எல்லா சபைகளுக்கும் வந்து இந்த உபவிதிகளை வந்து கண்டிப்பா தயாரிக்கணும். தயாரிச்சா தான் வந்து இந்த கூடுதலான பிரச்சனைகளுக்கு வந்து இந்த வரி அறவுற சிக்கல்களை வந்து இல்லாமக்கலாம். இப்ப சட்டவிரோத முறையில வந்து நீதிமன்றத்துக்கு போயிடலாம். இப்போ சட்டத்தை தயாரிச்சா தான் போகலாம். அதுக்கு தான் அந்த பிரதேச சபை, நகர சபை, மாநகர சபைக்கு மெம்பர் போனால் அது அவங்களோட கடமை. இவ்வளவு காலம் வடகிழக்குல செய்யலை.
மாகாண சபைகளுக்கு இருக்கின்ற அதிகாரங்களை பயன்படுத்தி இந்த இடம்பெறுகின்ற நில ஆக்கிரமிப்புகள், தொல்லியல் திணைக்களத்தினுடைய தலையீடுகள் இவை போன்றவற்றை தடுக்க முடியாது என்று கூறப்படுகிறது. ஆனால் நீங்கள் கூறுவதை பார்த்தால் இந்த உபவிதிகளை வைத்துக் கொண்டு அதற்கான தீர்வுகளை பெற முடியும் என்று கூறுகிறீர்கள்.
இப்போ மாகாண சபையை நீங்க பாத்தீங்கன்னா வட மாகாண சபையில பைலோவே இல்லை, உபவிதிகளே இல்லை. அதே மாதிரி கிழக்கு மாகாண சபையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா 4 5 தான் இருக்கு. அதுவும் ஒரு தேவையற்ற விஷயங்கள்ல இருக்கு. அதாவது வந்து என்ன சொன்னா இப்ப மாகாண சபைக்கோ இல்லாட்டிக்கோ ஒரு ஒரு உள்ளூராட்சி மன்றங்களுக்கோ ஒரு அதிகாரத்தை இந்த அரசாங்கம் வந்து கொடுக்குறா இருந்தா அவங்களுக்குரிய உபவிதிகளை வந்து அவங்க தயாரிச்சு, அதாவது இங்க வடகிழக்கு இல்லாம 9 மாகாணத்துக்கும் வந்து தயாரிச்சு அந்த இதை வழங்கும் பட்சத்துல அவங்களுக்குரிய அதிகாரங்கள் கிடைக்கும். இல்லாட்டிக்கு வந்து அதிகாரம் இல்லாம ஏற்கனவே இருந்த இந்த மாகாண சபைகள், பிரதேச சபைகள், நகர சபை, மாநகர சபை போல தான் எதிர்காலத்திலையும் போகும். அப்ப இந்த கிளீன் sri lanka திட்டத்துல இதுக்கு ஒரு அரசாங்கம் கமிட்டியை போட்டு வந்து இதை ஆராய்ஞ்சு இதுக்குரிய வழிமுறையை தேடணும்.
வடக்கு கிழக்கில் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றி வைத்திருந்த பல தமிழ் கட்சிகள் ஏன் இந்த உபவிதிகளை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று நினைக்கிறேன்?
அதான் அதைத்தான் நாங்களும் கேட்கிறேன். ஏன் அவங்க உருவாக்கலைன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியாதோ என்னன்னு தெரியல எனக்கு. அதான் அந்த தகுதியான அரசியல்வாதிகளுக்கு மக்கள் வாக்களிக்கணும். அப்ப தகுதி இல்லாதவங்களுக்கு வாக்களிச்சா இப்படியான பிரச்சனைகள் வரும். இப்ப நான் இது வந்து எனக்கு எழுத்து மூலமாவே CM secretary, chief secretary, சிஎல்ஜி எல்லாம் வந்து எனக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. வந்து என்னென்னு சொன்னால் தாங்க இதை வெகு விரைவில் செய்வோம். 2019ஆம் ஆண்டு நான் அனுப்பின கடிதத்துக்கு கடந்த ஆளுநர் அனுராதா ஜெகம் பார்த்துக்கும் அதை போனான் கடிதம் வந்து எனக்கு ரிப்ளை இன்னும் வரல. இப்போ எதிர்காலத்தில் இது சம்பந்தமான நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க தான் இருக்கோம் எங்களை கட்சி சார்ந்து.
சட்டவிரோத மத தலங்களினுடைய பிரச்சனை கிழக்கில் அதிக அளவில் இருக்கிறது. வடகிழக்கை பொறுத்த வரைக்கும் பொதுவான பிரச்சனையாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், வடக்கில் தையிட்டி பிரச்சனை இன்னமும் நீடித்துக் கொண்டே இருக்கின்றது. புத்த சாசன அமைச்சர் இன்றைய தினம் ஒரு அவர் தொடர்பான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. சட்டவிரோத மதத்தலங்களுக்கு அனுமதி இல்லை என்று புத்த சாசன அமைச்சர் சுனில் செனவின தெரிவித்திருக்கிறார். ஆகவே இது தொடர்பாக இனிமேல் தேசிய மக்கள் சக்தி கரிசனையான விடயங்களை முன்னெடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
இப்போ நீங்கள் இந்த கடந்த காலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்த சாசன அமைச்சுக்குள்ள இல்லாமல் என்னன்னு சொன்னால் பல இந்த பௌத்த பிக்குகள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கம்பெனி ஆட்டு இல்லை, சரியா, நிறுவனங்களை பதிவு செய்கிற 2007 ஏழாம் இலக்க அந்த சட்டத்துக்களை வந்து தங்களை ஒரு சேரிட்டி ஆர்கனைசேஷனாக பதிகிறாங்க, சரிதானே? அப்போ பதிஞ்சப்புறம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் இவங்க அந்த இதை பதிஞ்சப்புறம் என்ன செய்கிறாங்க, இவங்க டிஎஸ் மூலமாக ஒரு காணியை லீஸ் பண்ணி எடுக்கிறாங்க. அரச காணியை லீஸ் பண்ணி எடுத்துட்டு என்ன செய்கிறாங்க, 33 வருஷத்துக்கு அதுக்குள்ள என்ன செய்கிறாங்க, அந்த சேரிட்டி ஆர்கனைசேஷன் மூலம் வந்து பன்சாலைகளை கட்டுறாங்க. இப்போ இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. இதே மாதிரி திருவண்ணாமலையில நிறைய பன்சாலைகள், பழமை வாய்ந்த பன்சாலை கூடிய கணக்கு பன்சாலைகள் வந்து இன்றைக்கும் இந்த கொம்பனி அட்டைகளை பதியப்பட்டு இலங்கையில நிறைய இருக்குது. அப்ப இதை வந்து நீங்க என்ன நிப்பாடலும்
இப்ப தையிட்டிக்கும் இதே மாதிரி தான் சொல்லி நம்ம அதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சிறு பகுதி தான் அந்த விகாரைக்குரியது. ஆனால் தனியார்களினுடைய பரப்பை ஆக்கிரமித்து அது கட்டப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. அதுக்கான தீர்வு இல்லை.
என்ன, அதான் நான் சொல்றேன் என்னன்னு சொன்னா, அதான் நீங்க பாத்தீங்கன்னா இன்றைக்கு வடகிழக்குல வந்து எத்தனையோ பேர், சரிதானே, எத்தனையோ அரசியல்வாதிகள் இருக்காங்க. இன்றைக்கு என்ன செய்யணும், அந்த தையிட்டி விகாரைக்கு இப்படி ஒரு இஷ்யூ ஒன்று வந்தா என்ன செய்யணும், சேவை ஜெனரலுக்கு கடிதம் ஒன்று எழுதணும், சரிதானே? இல்லாட்டி டிசிசி மீட்டிங் உள்ளால என்னன்னு சொன்னா ஒரு மீட்டிங்ல ஒரு டிசிஷன் எடுத்து போட்டு மீட்டிங் மினிட் ஒன்று கொண்டு வரணும். இந்த தையிட்டி விகார சம்பந்தமா வந்து என்னன்னு சொன்னா சேவையரை கன்செப்ட் எடுக்கணும். அவர் இது என்னன்னு சொல்லி, இது அரசு காணியா தனியார் காணியா என்ற விஷயத்தை எடுத்துக்கொண்டா தான் அதுக்குரிய தீர்வு கிடைக்கும். ஏன்னா சேவையரை மீறி வேற ஒன்றும் இல்லை. அப்ப அதுல வந்து டிபியில் என்னென்ன டிபியில் என்னென்னு இருக்கும், கவர்மெண்ட்ல என்னென்னா கவர்மெண்ட்ல என்னென்னு இருக்கும். இதெல்லாம் சிறிய விஷயங்கள். மட்டும் இந்த விஷயத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வேடிக்கையான விஷயம், பன்சாலை கட்ட முதல் வந்து ஆர்ப்பாட்டம் செய்திருக்கணும், அதை நிப்பாட்டி இருக்கணும். அது இல்லாட்டி ஒரு நீதிமன்ற தடையை ஏற்படுத்தி இருக்கணும். ஒரு சேவை ஜெனரல்ட்ட நாங்க போய் ஒரு இதை கேட்டோம்னு சொன்னா ஒரு கிழமைக்குள்ளே எடுக்கலாம். அப்ப இது பன்சாலையை கட்ட விட்டுட்டு திறக்கேக்க வந்து அரசியல்வாதிகள் போய் ஆர்ப்பாட்டம் செய்யறதும் மக்களை குழப்புறதும் இது ஒரு சரியான விஷயம் இல்லை தானே. பஸ் போன பிறகு கையை காட்டி என்ன பிரயோஜனம்? அப்ப இப்படியான அரசியல்வாதிகள் தான் இன்றைக்கு வடகிழக்குல திரும்பி திரும்பி மக்களை ஏமாத்தி கொண்டிருக்காங்க.
நாட்டில் தற்போது நிலவிக் கொண்டிருக்கின்ற ஒரு மிக முக்கியமான பிரச்சனை இந்த விலைவாசி அதிகரிப்பு. சடுதியாக கடந்த அரசாங்கத்தை காட்டிலும் இந்த அரசாங்கத்தில் விலை அதிகரிப்பாக இருக்கிறது என்ற அளவிற்கு கூட விமர்சனங்கள் வருகின்ற அளவுக்கு தேங்காய், அரிசி போன்றவற்றினுடைய விலைகள் அதிகரித்திருக்கின்றன. இது தொடர்பாக என்ன, இதற்கான காரணம் என்ன? ஏன் தேசிய மக்கள் சக்தியால் இந்த விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த?
இப்போ நீங்க இந்த தேங்காய் விஷயத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா போன ஜனவரி மாதத்துல இருந்து செப்டம்பர் மாதம் வரையும் என்னன்னு சொன்னா 634 மில்லியனுக்கு தேங்காய் மற்ற சார்ந்த பொருட்கள் வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படுது. 634 மில்லியன் டாலர்ஸ், சரிதானே? அப்ப அப்படி இருக்கேக்க அப்ப தேங்காயை ஏற்றுமதி செய்கிறாங்க. அதாவது இளநீர் உங்களுக்கு தெரியும் தானே, பச்சை இளநீர் செவ்விளநீர் ஏற்றுமதி செய்தா அப்ப அந்த நுகர்வோருக்கும் அந்த பொருட்கள் வந்து கிடைக்காதானே. அப்ப இது சம்பந்தமா என்னன்னு சொன்னா இந்த அரசாங்கத்துல சம்பந்தப்பட்டவங்க என்னன்னு சொன்னா தற்காலிகமா ஒரு வர்த்தமானியை வெளியிடணும்னு சொன்னா இது தற்காலிகமாக இந்த தேங்காய் ஏற்றுமதியை நிறுத்த சொல்லி அப்ப அதை வெளியிடாம இருப்புகளாங்க என்னன்னு சொன்னா இவங்களுக்கு டொலர்ஸ் வர வழியா. அப்ப இவங்க வந்து மக்களை ஏமாத்தாம என்னன்னு சொன்னா முதலாவது வந்து இந்த விஷயத்தை நடைமுறைப்படுத்தணும். மற்றது இப்ப உங்களுக்கு தெரியும் வந்து இந்த கந்தளாயில வந்து 11,000 ஏக்கர் காணி வந்து அந்த கரும்பு சீனி ஃபேக்டரி காணி. அப்ப அதுல வந்து கரும்பு சியாட்டிக்கு அதை என்ன செய்யணும்னு சொன்னா மக்களுக்கோ இல்லாட்டி ஒவ்வொருத்துக்கும் பிரிச்சு கொடுத்து வந்து அதுல இந்த தென்னஞ்சையை வந்து வந்து நாங்கள் மேற்கொள்ளணும்னு சொன்னா எங்களுக்கு மேல மிச்சமா வந்தா அதை வந்து நாங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றிக்கொள்ளலாம் தானே, டொலர்ஸ்ல கிடைக்கும் தானே எங்களுக்கு. அப்படியான திட்டங்களை கண்டிப்பா இந்த அரசாங்கம் வந்து மேற்கொள்ளணும்.
மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே இடம்பெற்ற விடயங்கள் மற்றும் சமகால அரசியல்கள் தொடர்பாக நாங்கள் மேலும் கலந்தாலோசிக்க வேண்டியிருக்கின்றது. முக்கியமாக இந்த உள்ளூராட்சி சபைகளின் உபவிதிகள் ஏன் வடகிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரையில் மிக குறைவாக இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அது தொடர்பாக தொடர்ச்சியாக நாங்கள் விவாதங்களை மேற்கொள்வோம். இன்றைய தினம் எம்மோடு இந்த நேர்காணலிலே இணைந்து கொண்டு சமகால அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக விவாதத்திலே பங்கெடுத்துக் கொண்ட திரு குகதாஸ் பிரகாஷ், சமூக அபிவிருத்தி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.